வணக்கம் Bigg Shots மக்களே. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு 1 Day Trip போக ஒரு டைம் கிடச்சிருக்கு. நாகப்பட்டினம் கலெக்டரேட்லேருந்து டூரிசம் போர்டு மூலியமாக சப்த விடங்களுக்கான ஒரு ட்ரிப் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. காலையிலேயே 5:30 மணிக்கு நாங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கணும். அதுக்கு நாங்கள் முத நாளே என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நாங்கள் நாகப்பட்டினத்தில் ட்ரெயினில் போயிட்டேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு ட்ரெயின் ஜேர்னி. அங்கேருந்து தான் காலையில் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. ட்ரிப்பு பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் ட்ரிப்பு காலையில் 5:30 மணிக்கு ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஈவினிங் ஒரு 7 o'clock திருப்பி நாகப்பட்டினத்திலே முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் நம்ம தஞ்சாவூரில் இந்த மாதிரி வந்து ஒரு 1 Day Trip போயிருந்தோம். அது வந்து பொன்னியின் செல்வன் ட்ரையலு. அந்த 1 Day Trip போனப்போ அங்கே நமக்கு டூர் கைடாக வந்த தட்சிணாமூர்த்தி பிரதர் தான் இங்கேயும் நமக்கு வந்து இந்த சப்தவிடங்களுக்கு டூர் கைடாக வந்து வராரு. நாகப்பட்டினம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்தே ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாரையும் ஒரு ஆன்மீக மோடுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் திருத்தொண்ட தொகை, தேவாரம் இது மாதிரி வந்து பாட்டெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே ஆன்மீகத்தில் மூழ்கி நாங்கள் ஃபஸ்ட்டு போன இடம் வந்து திருநள்ளாறு. நம்மளுடைய இந்த ட்ரிப்பே சப்தவிடங்கள் அப்படின்னு சொல்லப்படுற 7 முக்கியமான ஸ்தலங்கள் தான். இந்த 7 முக்கியமான ஸ்தலங்களும் முசுகுந்த சக்கரவர்த்தியால் வந்து அமைக்கப்பட்டது. அதாவது முசுகுந்தர் இந்திரன்ட்டேருந்து எடுத்துட்டு வந்த அந்த 7 விடங்கங்களை 7 இடங்களில் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அந்த 7 இடங்களையும் சப்த விடங்கள் அப்படிங்கிற ஒரு கோர்வையில் வந்து நம்ம சொல்லுவோம். அந்த 7 இடத்தையும் இன்னைக்கு போய் பார்க்கறதுனால அந்த 7 விடங்கங்களான தியாகராஜர் தான் இந்த ட்ரிப்போடைய ஹீரோ. இந்த ஸ்தலங்களுடைய பெருமைகள்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு எந்த தியாகராஜருக்கு என்ன பெயர், அவர் என்ன நடனம் ஆடுவார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்ப்போம். திருநள்ளாறு இது காரைக்கால் மாவட்டம். பிரபலமா இது சனி பகவானுடைய பரிகார ஸ்தலமாக தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோவில் தர்பாரண்யேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு சிவன் கோவில். ஒரு காலத்துல இந்த இடம் முழுக்க தர்பை புல்னால சூழ்ந்திருந்துச்சான். அதனாலேயே தர்பாரண்யம் அப்படிங்கிறதே இந்த இடத்தோடைய பெயரா வந்திருந்துச்சான். அது மட்டும் இல்லாம இந்த சிவன் சுயம்பாகவே வந்து உருவானதுனால இவர் மேல தர்பை புல்லுடைய தழும்புகள்லாம் இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. இந்த கோவில் 9ஆம் நூற்றாண்டுல சோழர்களால் வந்து எடுத்து கட்டப்பட்டது. 8 தீர்த்தங்கள் அமைஞ்ச கோவில். சனி பகவானுடைய பிடியில் இருக்கவங்க இங்க வந்து இந்த தீர்த்தத்துல நீராடினா சனி பகவானுடைய பிடியிலிருந்து கொஞ்சம் தளரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், அருணகிரிநாதரால பாடல் பெற்ற ஸ்தலம் இது. நம்ம வந்திருக்க இந்த சப்தவிடங்கள்ல இது வந்து நாகவிடங்கர் அப்படிங்கிற தியாகராஜரை உள்ளடக்கிய ஸ்தலம். நாகவிடங்கரான இந்த தியாகராஜர் வந்து உம்மத்த நடனம் அப்படிங்கிற ஒரு நடனம் ஆடிக்கிட்டு தான் வருவார். விடங்கம் அப்படிங்கிறதுக்கு பெயர் வந்து உளிப்படாத திருமேனி அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது உளியால் செதுக்கப்படாத சிலை அப்படிங்கிறது இதுக்கு வந்து அர்த்தம். நம்ம போய் பார்க்க போற இந்த 7 சப்தவிடங்கள் ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய தியாகராஜர் எல்லாமே உளிப்படாம உருவானவர் அப்படிங்கிறது தான் வந்து ஐதீகம். நம்ம போனப்ப உள்ள ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா இது வந்து சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படிங்கிறதுனால எப்பயுமே சனி பகவானை பார்க்க ஏகப்பட்ட கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். ஏன் சனி பகவானுக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னா, நலமகாராஜாவே அவருடைய பணம், பொருள், பதவி எல்லாத்தையும் இழந்தப்ப இங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை வழிபட்டு எல்லாத்தையும் திரும்ப சாப விமோச்சனம் அடைஞ்சு சகல செல்வங்களையும் பெற்றார் அப்படிங்கிறது ஐதீகம். அங்கே கோவில்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வெளியில் வந்து அங்கே இருந்த யானையும் ரொம்ப ரசித்து பார்த்துட்டு அங்கேருந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வெளியிலேயே நமக்கு ஒரு ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இட்லி, பொங்கல், வடை, பூரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டிஸ்ஃபைடான காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை அங்கே முடிச்சுட்டு அப்படியே நம்ம அடுத்த இடத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து நம்ம நேராக போன இடம் தான் திருவாரூர். திருவாரூர் நம்ம சப்தவிடங்களில் முதல் ஸ்தலம். ஆனால் நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து கிளம்புனதுனால இதை நம்ம ரெண்டாவதாக பார்க்குறோம். இங்கே தான் சப்தவிடங்களுடைய மூல விடங்கமான வீதி விடங்கர் தியாகராஜர் இங்கே இருக்காரு. கோவிலோட சிறப்புகளை நம்ம ஏகப்பட்ட வீடியோவில் சொல்லியிருந்தாலும் இந்த சப்தவிடங்கள் தல சீரீஸில் இப்போ சொல்றது ரொம்ப ஹைலைட் தான். சுமார் 9 ராஜகோபுரம், 80 விமானம், 12 உயரமான மதில், 13 மண்டபம், 15 தீர்த்தங்கள், 3 பெரிய தோட்டம், 3 பிரகாரம், 365 சிவலிங்கங்கள், 86 விநாயகர், 24 கோவில்னு கிட்டத்தட்ட 33 ஏக்கர்ல பிரம்மாண்டமான ஒரு பரப்பளவில் அமைஞ்சிருக்கதா நம்ம திருவாரூர் கோவில். எல்லாரும் எதை பார்க்கறதுன்னு அங்கேயும் இங்கேயும் ஓடி போய் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் இந்த கோவிலுக்கு 100 தடவைக்கு மேலே வந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்து வந்துட்டு இருக்கேன். நிறைய வீடியோஸும் பண்ணியிருக்கேன். இந்த தியாகராஜருக்கு ஏகப்பட்ட பெருமைகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இங்கே அஜபா நடனம் அப்படிங்கிற ஒரு சிறப்பு உண்டு. அந்த நடனம் ஆடி தான் இங்கே இருக்கிற வீதி விடங்க தியாகராஜர் வெளியில வருவார். அதே மாதிரி ஆழித்தேர், தெப்பம்னு ஏகப்பட்ட முக்கியமான விஷயமும் இருக்கு. இங்கே கோவில் முழுக்க சுற்றி பார்க்கறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இங்கே முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் ஒரு 12 கிலோமீட்டரில் இருக்க திருக்காரவாசலுக்கு கிளம்பிட்டோம். போகும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் நான் கொஞ்சம் பேசிக்கிட்டே போனேன்.
தியாகராஜர் அப்படின்னா அவர் வந்து ராஜா, அவர் வந்து மகாராஜா. அவர் எப்பயுமே அவருடைய சொந்த பொருட்களுடைய தான் வெளில போவாரு, உள்ள வருவாரு. எல்லாமே அவருக்கு தனித்தனியா இருக்கும். அவருக்கு முன்னாடி ஏத்தி வைக்கிற தீப விளக்குல இருந்து அவருக்கு நெத்தியில வைக்கிறாங்களா திலகம் வைக்கிறாங்கல்ல, அதுக்கு வைக்கிற கிண்ணில இருந்து எல்லாமே அவருக்கு தனி. இப்ப வெளியில போறாரு அப்படின்னா எப்படி ஒரு மகாராஜாக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் முன்னாடியே அந்த இடத்துல வச்சிருவாங்களோ அதே மாதிரி இவரோட எல்லாத்தையும் எடுத்து போய் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் படை பரிவாரங்களோட போவார். திருப்பி அவர் உள்ளார வரும்போது அப்படிதான் வருவார். அதே மாதிரி வெயில்ல வந்து போக மாட்டார். அவர் வந்து சாயங்காலத்துல தான் வெளியில வருவார், திருப்பி சாயங்காலத்துல தான் உள்ள போவார். நம்ம வந்து கேட்கலாம் ஆழித்தேர்ல வந்து எப்படி வராருன்னு, சாயங்காலத்துல உள்ள வந்துருவார். தேரை சுத்திட்டு திருப்பி சாயங்காலம் தான் கோயிலுக்குள்ள போவார், பகல் நேரத்துல போக மாட்டார். தெப்பத்துக்கும் அப்படிதான். அதே மாதிரி இவர் ராஜா அப்படிங்கறதுனால தனி பொருட்கள் எல்லாமே அவருக்குன்னு தனியா வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம ஊர்ல வந்து திருவாரூர்ல ஆழித்தேர் வந்து ரொம்ப சிறப்பு. ஆழித்தேருடைய தேர் எடை மட்டுமே 300 டன்னு. அலங்காரம் இருக்கு இல்லையா, மேல அந்த காரை கட்டி எல்லாம் பண்ணுவாங்களே, அந்த அலங்காரம் வந்து 50 டன். ஆக மொத்தம் அது வந்து 350 டன். அது வந்து மெயினா வடக்கு வீதியில திரும்புற அழகை பாக்குறதுக்கே நம்ம எட்டுத்துக்கு ஊர் கூட்டமுமே வரும். அது திரும்புற அழகு அவ்வளவு அழகா இருக்கும். அது திரும்புறது வந்து அவ்வளவு அழகா இருக்கும். அதோட ஜர்க்கிங் வந்து அப்படி இருக்கும். இப்போ வந்து நிறைய டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணி அதை வந்து திருப்புறாங்க. அப்ப வந்து எப்படி திருப்பியிருக்காங்க அப்படிங்கறத வந்து நினைச்சு பாருங்க. அதோட வடம் பாத்தீங்க அப்படின்னா சாதாரணமா தூக்கி எடுக்கலாம் முடியாது. அது மாதிரி 4 வடங்கள் வந்து 4 வீதியிலையும் போய் அப்படியே தலையால தூக்கிட்டு வந்து திருப்பி வருவாங்க. ஆழித்தேர் அன்னைக்கு உங்களுக்கு காலையில பாத்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆரூரா தியாகேசா அப்படிங்கிற அந்த நாமம் வந்து ஒழிச்சிட்டே, அந்த ஆரூரா தியாகேசாங்கிற அந்த நாமம் மட்டுமே எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு கதையே இருக்கு. நிறைய பேர் கத்துனா வந்து சத்தமா நமக்கு வந்து கேட்கும். ஆனா ஆரூரா தியாகேசா மட்டும் சத்தமா கேட்காது, அவ்வளவு அருமையா இருக்கும். அதை கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா 4 வீதியை நான் அந்த இதை தூக்கிட்டு சுத்தி வந்துடலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்கும். எனக்கு மன்னார்குடி தான், அதனால வந்து வருஷா வருஷம் நான் தேருக்கு வருவேன். அவ்வளவு அருமையா இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம தியாகராஜருக்குள்ள தனி சிறப்புகள். இன்னும் வந்து சொல்லிட்டு போகலாம், நிறைய இருக்கு. நமக்கு ஏதோ ஒரு கடுகளவு தான் தெரியும்.
நம்ம வீதி விடங்க தியாகராஜரை பற்றி பெருமைகளை பேசிகிட்டே இருந்தால் நமக்கு நாளும் போகிறது தெரியவே தெரியாது. அப்படியே எங்களுடைய பயணம் திருக்காரவாசலில் வந்து சேர்ந்தது. இந்த கோவிலில் சிவன் கண்ணாயிரநாதராக காட்சி தராரு. காவிரி தென்கரை கோவிலில் இது 119வது சிவஸ்தலம். தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலமும் கூட. இந்த கோவிலில் இருக்க தியாகராஜருக்கு நம்ம ஆதிவிடங்கர் அப்படிங்கிற பெயர் சொல்லுவோம். இவருடைய நடனம் பார்த்தீங்க அப்படின்னா குக்கூட நடனம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. முக்கியமாக இந்த ஸ்தலத்தோட பெருமை என்ன அப்படின்னா, கண் பார்வை இல்லாமல் வந்த ஒரு முதியவருக்கு கண் பார்வை கொடுத்த இறைவனாக இங்கே உள்ள கண்ணாயிரநாதரை வந்து சொல்லுவாங்க. அதுக்காகவே கண் பிரச்சனை இருக்கவங்க இந்த கோவிலுக்கு வந்தால் அது நிவர்த்தியாகும் அப்படிங்கிற மாதிரியும் இங்கே வந்து ஒரு ஐதீகம் உண்டு. இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே ரொம்பவே பிரம்மாண்டமாக இந்த கோவிலுடைய தீர்த்த குளமும் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கேயும் எல்லாரும் அப்படியே வழிபாடு முடிச்சுட்டு அந்த கோவிலோட பழமை எல்லாத்தையும் ரசிச்சுட்டு அங்கேருந்து அடுத்த ஸ்தலத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். நம்மளோட பயணத்தில் அடுத்தது நம்ம வந்திருக்க கோவில் தான் திருக்குவளை. இது பிரம்மபுரீஸ்வரர் சிவன் கோவில். ரொம்பவே பழமையான ஸ்தலம். இதோட பழமையை இங்கே இருக்க சிற்பங்களை பார்த்தாலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் தருமை ஆதீன மடத்துக்கு கீழே வர ஒரு கோவில். இது மட்டும் இல்லாமல் இது வந்து தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் தானாக மணலிலேயே வந்து தோன்றினாராம். அதுக்காகவே அதுக்கு மேலே ஒரு குவளை போன்ற அமைப்பை வந்து கவுத்திருப்பாங்களாம். அதுக்காகவே திருக்குவளை அப்படிங்கிற பெயரை கொண்டது இந்த ஊர். இந்த கோவிலில் இருக்க தியாகராஜருக்கு பேரு அவனி விடங்கர். இவர் ஆடிக்கிட்டு வர அந்த நடனத்துக்கு பேரு பிருங்க நடனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கோவிலோட அழகையும் ரசித்து பார்த்துட்டு அப்படியே தியாகராஜரையும் வந்து வழிபட்டுட்டு அங்கேருந்து அடுத்த ஸ்தலத்துக்கு கிளம்பிட்டோம். அடுத்து இந்த சப்தவிடங்களில் நம்ம வந்த ஸ்தலம் தான் திருவாய்மூர். இங்கே வாய்மூர்நாதர் அப்படிங்கிற சிவன் கோவிலில் தான் சப்தவிடங்களில் பார்த்துக்கிட்டு இருக்க அடுத்த தியாகராஜர் வந்து இருக்காரு. இந்த கோவிலுடைய புராண ரீதியான பெருமைகளை சொல்லணும் அப்படின்னா, இங்கே வந்து சூரிய தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்த குளம் இருக்கு. அது வந்து ரொம்பவே ஸ்பெஷல். சகல பாவங்களையும் நீக்கக்கூடிய ஒரு தீர்த்த குளமாக இந்த சூரிய தீர்த்தம் வந்து விளங்குது. இந்த ஸ்தலத்தில் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் வந்து பாடல் பாடியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியனும் பிரம்மனும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டிருக்காங்க அப்படிங்கிறது புராண ரீதியான ஐதீகம். சப்தவிடங்க ஸ்தல வரிசையில் இது வந்து மூணாவது ஸ்தலம். இங்கே இருக்கிற தியாகராஜருக்கு நீலவிடங்கர் அப்படிங்கிற பெயர். முசுகுந்த ராஜா எடுத்து வந்த இந்த 7 விடங்கங்கள்ல இங்கே இருக்கக்கூடிய தியாகராஜரான நீலவிடங்கர் கமல நடனம் அப்படிங்கிற நடனம் வந்து ஆடிக்கொண்டே வருவார். இதுதான் இந்த ஸ்தலத்துடைய சிறப்பு. இங்கேருந்து நம்ம அடுத்தது கொஞ்சம் தொலைவான பயணமாக வேதாரண்யம் வந்து போகிறதுக்கு இருக்கோம். மத்தியான லஞ்சுக்கு வேதாரண்யத்துக்கே போயிட்டோம். அங்கே நல்ல ரெஸ்டாரண்ட்டில் ஒரு வெஜ் மீல்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அடிஷ்னல் ஒரு லொக்கேஷனாக ராமர் பாதம் வந்து பார்க்கறதுக்கு போயிருந்தோம். இந்த இடத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சீதை எங்கே காணும் அப்படின்னு சொல்லி தேடி வந்த ராமர் இங்கேருந்து இலங்கையை நோக்கி பார்த்ததாக சொல்லுவாங்க. ஸோ இந்த இடம் வந்து கல்கியோடைய அந்த எழுத்துக்கள்லேயே வந்து பதிவான ஒரு இடம்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அங்கே போய் ராமர் பாதம் தரிசனத்தை முடிச்சுட்டு அங்கேருந்து இன்னொரு அடிஷ்னல் லொக்கேஷனாக கோடியக்காடு குழகர் கோவிலுக்கு வந்து போனோம். இது புராண ரீதியாக மட்டும் இல்லாமல் வரலாற்று ரீதியாகவும் ரொம்பவே பழமையான கோவில். உள்ள போய் அந்த சிற்பக்கலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அருமையாக வந்து இருக்கும். இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள் வந்து அமிர்த கலசத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது அசுரர்கள் அதை வந்து திருடி செல்றதுக்காக வரும்போது அதை கீழே விட்டு அதிலேருந்து சிந்திய ஒரு அமிர்த துளி இங்கே வந்து சிவலிங்கமாக மாறி இருக்கிறதா வந்து ஒரு ஐதீகம். அவரையும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பணும். அடுத்தது நேராக வேதாரண்யம் தான். வேதாரண்யம் கோவிலில் இருக்கக்கூடிய தியாகராஜரும் சப்தவிடங்கள் வரிசையில் வருவார். வேதாரண்யம் போயிட்டு அங்கே ஒரு டீ பிரேக் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து வேதாரண்யேஸ்வரர் கோவிலுக்கு வந்து போயாச்சு. நம்ம திருவாரூர் கோவில் மாதிரியே ரொம்பவே பிரம்மாண்டமான கோவில். 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில். இந்த ஸ்தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, ரிக், யஜூர், சாம, அதர்வன அப்படிங்கிற வேதங்கள் எல்லாமே செடியா கொடியா மரமா மாறி இங்கே இருக்கக்கூடிய இந்த வேதாரண்யேஸ்வரரை வந்து வழிபட்டுச்சான். ஸோ இது வந்து ஒரு ஐதீகமாக இந்த கோவிலுக்கு வந்து சொல்லுவாங்க. வேதாரண்யம் அப்படிங்கிற பெயருமே இதை வந்து அடிப்படையாக கொண்டு வந்தது தான். வேதங்கள் வழிபட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவிலுடைய கதவு வந்து மூடிடுச்சான். அதுக்கப்புறம் பின்னாட்களில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் இங்கே வந்து வழிபடுறதுக்காக வராங்க. அப்போது இறைவனை வந்து நேர் வாசல் வழியாக போய் தரிசிக்க முடியலையே அப்படிங்கிறதுனால ஒரு பாடல் பாடி கதவை திறக்க வைக்கிறாங்க. வேதங்களால் மூடப்பட்ட கதவு இவங்க பாடிய பாடலால் இங்கே வந்து திறந்ததாக ஒரு ஐதீகம். இப்படி புராண ரீதியாகவும் பழமை ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் இந்த வேதாரண்யம் கோவிலுடைய சிறப்புகளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இங்கே இருக்கக்கூடிய இந்த தியாகராஜருக்கு புவனி விடங்கர் அப்படிங்கிற ஒரு பெயர். இவர் ஹம்சபாத நடனம் அப்படிங்கிற நடனம் வந்து ஆடி வருவார். இன்னும் இந்த கோவிலுக்கு ரொம்பவே ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்குள்ளரையே அமைஞ்சிருக்க தீர்த்தம் தான். அங்கே கோவில் சுற்றி பார்க்கும்போதே சாயங்காலம் ஆயிடுச்சு. கோவிலை முழுக்க நல்லா சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி நம்ம வந்து நாகப்பட்டினம் நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த ட்ராவல் நம்மளை நாகப்பட்டினத்துக்கு வந்து ரீச் பண்ணிடுச்சு. நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய காயாரோகணேஸ்வரர் கோவிலுக்கு வந்து வந்துட்டோம். இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா காவேரி தென்கரை கோவிலில் கிட்டத்தட்ட 82வது சிவஸ்தலம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அதிபத்த நாயனார் அவதரித்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற தியாகராஜரை சுந்தர விடங்கர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இவர் வந்து தரங்க நடனம் அப்படிங்கிற ஒரு நடனம் வந்து ஆடி வருவார். இன்னும் இந்த கோவிலுடைய சிறப்புகளை வந்து சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். கோவிலுடைய அந்த பழமை வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ஒவ்வொரு சிற்பத்தையும் பார்க்கும்போது நமக்கு கோவிலுடைய பழமை வந்து தெரியும். சப்தவிடங்கள் ஸ்தலத்தில் நம்ம 7வதாக கடைசியாக நாகப்பட்டினத்தோடைய இந்த ஸ்தலத்தை வந்து பார்க்குறோம். உள்ளே போய் கோவில் எல்லாத்தையும் பார்த்துட்டு தியாகராஜரையும் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு 7 கோவிலையும் ஒரே நாளில் பார்த்த சந்தோஷத்தில் நம்ம கூட ட்ரிப் வந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை நம்மக்கிட்டையும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
நான் அருண்குமார், இங்கே மஞ்சக்கொள்ளை பகுதியை சேர்ந்தவன். நாகைப்பட்டினத்தில் இவ்வளோ கோயில்கள் இருக்கின்றன என்பதை எல்லாரும் அறிய முடியுமாக்க நாகை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் செய்திருக்கின்ற இந்த ஏற்பாடு சப்த விடங்க ஸ்தலங்களையும் ஒரே நாளிலே சுற்றுப்பயணமாக ஆன்மீக சுற்றுலாவாக செய்து நல்ல முறையிலே ஏற்பாடு செய்திருக்கிறார். இது பஸ்ஸாக இருக்கட்டும், அனைத்து விதமான உணவு பாக்கி இருக்கின்றதையும் நல்ல விதமாகவே செய்திருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் OMR சோழிங்கநல்லூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். இங்கே சப்த விடங்கள் கலெக்டர், நாகப்பட்டினம் கலெக்டர் வந்து அரேஞ்ச் பண்ணுற இந்த டூருக்கு நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோம். இந்த டூரும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருந்து காலையிலேருந்து, காலையில் ஒரு 6:30 மணிலேருந்து கிளம்பணும். எல்லா இடத்துலையும் நின்று பொறுமையாக எல்லா இடத்தையும் காமிச்சு, எல்லா சாப்பிட்றதுலேருந்து கொண்ட எல்லா இடத்தையும் நின்று பொறுமையாக சொல்லி, ஒரு ஒரு ஸ்தலங்களுடைய இம்பார்ட்டன்ஸையும் சொல்லி சொல்லி எங்களுக்கு புரிய வச்சு, பொறுமையாக நின்று நிதானமாக கூட்டிகிட்டு காமிச்சு, சாமிங்களோட எல்லாவுடைய தரிசனத்தையும் அருமையாக பார்த்துட்டு வந்தேன். இந்த மாதிரி தரிசனம் நான் இதுவரையும் எங்கேயும் பார்த்ததில்லை. எல்லாமே இந்த பார்த்ததுக்கு இந்த கலெக்டரோட இந்த சப்த தலங்கள் டூர் அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
இது நான் வந்து என்னோட ஃப்ரெண்டு மூலிமா எனக்கு இந்த டூர் ஆர்கனைசர் பற்றி எனக்கு தெரிஞ்சுது. தினேஷுங்கிறவர் நல்லா எங்களை வந்து அரேஞ்ச் பண்ணார். இந்த பசங்களும் எங்க நல்லா கைடும் வந்து நல்லா சொன்னார். அவர் பேசின பேச்செல்லாம் ரொம்ப இனிமையாகவும் கேட்கறதுக்கு ரொம்ப ரசிக்கக்கூடிய தன்மையாக இருந்துச்சு. எங்களுக்கு இந்த பேக்கேஜ் ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் பார்க்காத கோவில் எல்லாமே பார்த்தோம். தெரியாத நிறைய சில விஷயம், பல விஷயங்களை நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம்.
அதாவது நம்முடைய நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்களை மேம்படுத்துவதற்காகவும் சுற்றுலா இருக்கக்கூடிய செய்திகளை மக்களுக்கு தெரிவிப்பதற்காகவும் இந்த மாதிரியான தன்முனைப்பாக ஒரு ட்ரையலாக இந்த ஒரு நாள் அந்த சப்த விடங்களை பார்ப்பதற்கான ஒரு ஏற்பாடு சுற்றுலா செய்திருந்தாங்க. காலை முதல் ஆரம்பித்து இன்று இரவு வரை பார்த்தீங்கன்னா அத்துணை ஆலயங்களையும் சென்று அத்துணை செய்திகளையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். மென்மேலும் இது போன்ற பல்வேறு திட்டங்களும் மாவட்ட ஆட்சியரினால் செய்யப்படுகிறது. அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் வந்து டாக்டர் சாந்தி, நான் லெக்சரராக இருக்கேன் வலிவலம் தேசிகர் பாலிடெக்னிக்கில். இந்த சப்தவிடங்க ஸ்தலங்கள் டூரை வந்து நாங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக பார்த்தோம், மெசேஜ் வந்திருந்தது ஃபார்வேர்டு, அதை வச்சு தான் நாங்கள் இதில் புக் பண்ணோம். இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே நாகப்பட்டினம் பண்ணுறாங்கன்ற நினச்சி அது மாதிரி தான் பிளான் பண்ணி சரி போய் பார்ப்போம் எப்படி தான் இருக்குது, இங்கே எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம்னு நினச்சி தான் நாங்கள் ஆக்சுவலாக இதில் புக் பண்ணோம், நானும் என்னோடய ஹஸ்பண்டும். பார்த்தா ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கரெக்டாக ப்ராம்ப்டாக எங்கெங்கே எப்படி எப்படி கூட்டு போகணுமோ அதெல்லாம் கரெக்டாக கூட்டு போனாங்க. அதுமாதிரி டைமையும் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு சில நேரங்கள் நாங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட கொஞ்சம் அதை டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு அடுத்த கோயிலில் எப்படியோ அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ that எங்களுக்கு எல்லா இடத்துலையுமே ரொம்ப சூப்பராக தர்ஷன்லாம் பண்ணுற மாதிரி இருந்தது. தினேஷ் சார் எல்லாருமே ரொம்ப நல்லா இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கோஆர்டினேட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ண விதம் எல்லாமே ரொம்ப super. We are all very happy and satisfied also. And அடுத்த ட்ரெயில் எப்போ போடுவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குது. ரொம்ப நன்றிங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கோவில் டூர் ஒரே ஒரு தடவை பாபநாசம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் இது ரெண்டாவது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்க்க கிடைக்காத காட்சியெல்லாம் இந்த திருமூலர் கோயில் திருமூலர் வாயிலில் மரகதலிங்க அபிஷேகம் பார்த்ததுல ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான டூராக இருந்துச்சு இது.
நல்லா அருமையாக இருந்தது. இவங்க அழைச்சிட்டு வந்தது குரூப்பு எல்லாம் சேர்ந்து எல்லாம் நாங்கள் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. கோடானு கோடி நன்றி இவங்களுக்கு. அடுத்தடுத்த டூரு போகணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால் எங்கள் பையன் வேண்டாம் அப்படின்னு சொன்னாப்புல. அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அவங்க தெரிஞ்சிச்சு அந்த விஷயம். தெரிஞ்சோடனே சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாப்புல. நல்லா அருமையாக இருந்தது. Thank you, thank you, thank you.
இந்த ட்ரிப்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோவுக்கு கீழே பேனராகவும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். காலையில் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு இடமா பார்க்கும்போதும் சரி, ட்ராவல் அப்போவும் சரி, ட்ரிப்பு ஆர்கனைசேஷன் ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஃபுட்டு, ஒரு கம்ஃபர்ட்னஸ் எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாகவும் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் நம்ம கூட டூர் கைடாக வந்த தட்சிணாமூர்த்தி பிரதர் எல்லா இடத்த பற்றியும் அதோடைய பெருமை பற்றியும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இந்த ட்ராவல் முழுக்க நம்மளை வந்து டயர்ட் ஆகாமவும் பார்த்துக்கிட்டாரு. நமக்கும் பழமையான நிறைய விஷயங்களை பார்த்ததோட நிறைய இடத்துக்கு போனதோட ஆன்மீகமும் கலந்த ஒரு பயணமாக இருந்துச்சு இந்த ஒரு ட்ரிப்பு. நீங்களும் இந்த சப்தவிடங்கள் 7 கோவில்களுக்கும் போயிருக்கீங்களா அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே வந்து சொல்லுங்கள். இந்த சப்தவிடங்கள் ஸ்தலங்கள் இருக்கக்கூடிய ஊர்கள்லேருந்து நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க. சீக்கிரத்திலேயே இதே மாதிரி இன்னொரு லாங் ட்ரிப் எங்கேயாவது வந்து போகலாம். ஸ்டே டியூன் மக்களே.